வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3,50,000 தான் சொல்கிறாங்க. அது இன்னும் குறைச்சி தரக்கு அவங்க தயாராக இருக்காங்க. 3 லட்சத்துக்கு நீங்கள் பேசினா கூட கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. அதுவும் தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இது மாதிரியான லோ பட்ஜெட் இடத்த பற்றின தகவல் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா தோட்டங்களும் போட்டுட்ருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் 2 லட்சம் 3 லட்சம் இது மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரியான இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் எங்களுக்கு. வாங்க இந்த இடத்த பற்றி தகவல் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 3,50,000 சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. உட்காந்து பேசினா 3 லட்சத்துக்கு கூட உட்காந்து பேசினா குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒட்டுக்கா வாங்குறப்ப சுத்தமான செம்மண் பூமி தாங்க. ஃபுல்லாகவே தார் ரோட்டு மேலே மெயினாக அமைஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் தடத்துலலாம் போகணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தார் ரோட்டே அமைஞ்சிருக்கு. நிறையா பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண் தரத்தில் போகிறாப்புல இருக்கும், விலை கம்மியாக இருக்கனால. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. தோட்டங்களும் பக்கத்தில் இருக்குது. தென்னந்தோப்புலாம் பாருங்கள் போட்டுட்ருக்காங்க. நீங்களும் வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம். சுத்தமான செம்மண் பூமி தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 80 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 80 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் 3,50,000 சொல்லிகிட்டு இருக்காங்க. விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. 3 லட்சத்துக்கு கூட உட்காந்து பேசினா ஒட்டுக்கா வாங்குறப்ப விலை குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சுத்தமான செம்மண் பூமி. பக்கத்துலேயே உங்களுக்கு தென்னந்தோப்பில் வச்சுட்டு வளர்ந்துட்டுருக்கு மரங்கள்லாம் கன்றுகள்லாம். நீங்களும் வாங்கி பெரிய லெவலில் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இல்லை ஃபேக்ட்ரி வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பர்பஸ்க்கெலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லாவே சூட் ஆகும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கமுதி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குது. ஒரு ஏக்கர் 3,50,000 சொல்கிறாங்க. ஒட்டுக்கா வாங்குறப்ப 3 லட்சத்துக்கு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். மொத்தமாக 80 ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துடுது. பக்கத்துலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு தென்னந்தோப்பு வச்சு விவசாயம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்களும் இந்த இடத்த வந்துட்டு பெரிய லெவலில் விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி எந்த பர்பஸ்க்கு வேணாலும் வாங்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட நீங்கள் வாங்கி போடலாம். விலை ஏறுறப்ப நீங்கள் விற்கிறாப்புல.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமி தாங்க. இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோட கடைசியிலே கீழே நம்பர் கொடுக்குறேன். அந்த வீடியோலேயே தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் 3 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒட்டுக்கா வாங்கினா ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் வருது. சரி நண்பர்களே, நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ இல்லைன்னா பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் கீழே தெரியும் பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.